الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العظيم. கண்ணியமிக்க கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நேசர்களே, அருமையான அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு நம்முடைய விரோதியையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஒரு விரோதி இருக்கிறான், ஷைத்தான். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன், ஷைத்தான் உங்களுக்கு விரோதி. ஃபத்தஹிசூஹு அதுவா, அவனை விரோதியாகவே நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். ஷைத்தான் ஒரு விரோதி. ஷைத்தானை விட பெரிய விரோதி யார் அப்படின்னு சொன்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய நஃப்ஸு. ஷைத்தானாவது பரவாயில்ல சொல்லலாம், நஃப்ஸு இருக்குதே அது ஷைத்தானை விட பெரிய ஷைத்தான் அது நஃப்ஸு. ஷைத்தானுடைய வேலை என்னன்னு சொன்னா ஒரு தப்பை செய்யுன்னு சொல்லி காட்டுவான், ஒரு தப்பை செய்யுன்னு காட்டுவான், ஒரு நல்லதை செய்யாதுன்னு அவன் விஷயத்தை சொல்லுவான். அதை அமலாக்கப்படுத்துறது யாரு அப்படின்னு சொன்னா இந்த நஃப்ஸு சைத்தான் தான். இவர் படா சைத்தான், இவர் பெரிய சைத்தான். இவர் மனிதனுடைய உள்ளத்திலே நல்ல விஷயம் கெட்ட விஷயம் இது ரெண்டையுமே அல்லாஹ் தான் போடுறான். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாம் அல்லாஹ் தான் போடுறான். இன்னைக்கு ஓதப்பட்ட அந்த சூரத்து ஷம்ஸ்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசும்போது ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அல்லாஹ் தஆலா இருக்கிறானே நன்மையையும் அவன்தான் போடுகிறான், தீமையையும் அவன்தான் போடுகிறான், பாவத்தையும் அவன்தான் போடுகிறான், தக்குவாவையும் அவன்தான் போடுகிறான். ஆனா மனிதன் இருக்கிறானே என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா மனசுல ஏற்படக்கூடிய கெட்ட விஷயங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல விஷயங்கள் பிரகாரம் வாழணும், நல்ல விஷயங்கள் பிரகாரம் நடக்கணும். ஒருத்தர் என் மனசுல கெட்டதே வரமாட்டேங்குதுங்க, நான் அப்படியே சூப்பிங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் சும்மா போய் பேசுறாரு. மனுஷனுடைய ப்ரொடக்ஷனே எப்படின்னா நன்மை தீமை ரெண்டுமே அவனுடைய உள்ளத்துல ஏற்படுற மாதிரி தான் அல்லாஹ் படைச்சே இருக்கான். அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமு அங்கே தப்பு பண்ணிட்டு சொர்க்கத்திலிருந்து இங்கே வந்தாங்க. நான் ஒரு தப்பும் பண்றது இல்லைங்க அப்படியெல்லாம் யாரும் சொன்னாலும் நம்பிடாதீங்க.
மனிதனுடைய உள்ளத்துல ரெண்டு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாம் உருவாகும் தான். ஆனா மனுஷன் என்ன பண்ணணும்? கெட்ட விஷயத்தை தூக்கி போட்டுட்டு நல்ல விஷயத்தின் பிரகாரம் அமல் செய்யணும். அது எப்போ முடியும் அப்படின்னு சொன்னா, நஃப்ஸு வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தாதான் அது முடியும். நஃப்ஸு கட்டுப்பாடுல நம்ம இருந்தோம்னு வைங்க, அப்புறம் நஃப்ஸு சொல்ற மாதிரி தான் கேட்கும். ஆமா, நம்ம கட்டுப்பாடுல நஃப்ஸு இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம சொல்ற மாதிரி நஃப்ஸு கேட்கும். நஃப்ஸுடைய கட்டுப்பாட்டுல நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா, நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்புறம் நஃப்ஸு என்ன சொல்லுதோ அது மாதிரி தான் நம்ம கேட்டாகணும். ஆமா ஆமா. கல்யாணம் ஆன புதுசுல மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவாங்க, பொண்ணுகிட்டையும் சொல்லுவாங்க, ஏய் இங்க பாரு, பொண்டாட்டி வருதுன்னு சொல்லி பொண்டாட்டிக்கு தாசனா மாறிடாத, அப்புறம் அவ்வளோதான்டா, நீ வாழ்க்கை ஃபுல்லாகவும் பொண்டாட்டி தாசன்தான் அப்படி சொல்லுவாங்க. பொண்டாட்டி கிட்ட அப்படியே புருஷன்கிட்ட வந்து நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போயிடாத, புருஷனை கைக்குள்ளார வச்சுக்கோ அப்படின்னு இந்த பொண்ணுகிட்ட சொல்லி அனுப்புறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்ல யாரு வந்து சரண்டர் ஆகுறாங்களோ அது வாழ்க்கை ஃபுல்லா அது அதுதான் ஜென்மத்துக்கு. ஆமா, இவர் ஐயாதுரை போன உடனேயே பொண்டாட்டிக்கு காலில் விழுந்துட்டாரு, கதை க்ளோஸ், அடிமை சிக்கிட்டாண்டான்னு வாழ்க்கை ஃபுல்லா அது அடிமை தான். இல்லை அந்த அம்மா இந்த ஆளுகிட்ட சிக்கிருச்சுன்னு சொன்னா வாழ்க்கை ஃபுல்லா சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு நடக்கும் அந்த அம்மா. இது நம்ம பார்க்கணும் துனியாவில். அதே தாங்க உதாரணம், நப்சு கட்டுப்பாட்டுல வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நப்சு சொல்றதுதான் கேட்டாங்க. நம்ம கட்டுப்பாடுல நப்சு இருந்துச்சு, நம்ம சொல்ற மாதிரி நப்சு கேட்கும். மனசுல வந்து நல்லது கெட்டது ரெண்டுமே உருவாகும். ஆனா அந்த நப்சை வந்து சுத்தப்படுத்தணும். அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்றான், ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அவன்தான் பாவத்தையும் தக்வாவையும் போடுகிறான். ஆனால் கத் அஃலஹ மன் ஸக்காஹா, யார் அந்த நஃப்ஸை வந்து சுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். அதனாலதான் பாருங்க, மனசுல வந்து ஒரு பாவ செயல் செய்யணும்னு தோணுச்சுன்னு வைங்களேன், உடனே மலக்கு வந்து அவருக்கு வந்து பாவம் எழுதுறது கிடையாது. அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னா மலக்குக்கு ஆர்டர் கொடுக்குறான், அவன் செய்யறானான்னு பாரு, பாவம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா அப்பையும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, தௌபா செய்யறானான்னு பாரு. தௌபாவும் செய்யலைன்னு சொன்னாதான் அவன் செஞ்ச தீமைக்காக வேண்டி ஒரு பாவம் எழுதப்படும். மனசுல பாவம் தோணுது, ஆனா அதை அவன் செய்யவில்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு நன்மை எழுதப்படுகிறது. நன்மை எழுத மனசுல தோணுனதை செய்ய முடியாதா?
யோசிச்சு பாருங்க, மனுஷனுக்கு ரெண்டுமே அல்லாஹ் சக்தி கொடுத்துருக்கிறான். நன்மையும் செய்யலாம், தீமையும் செய்யலாம். எவன் நன்மையை நோக்கி போறானோ அவன் தப்பிச்சான், நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சொர்க்கம் கொடுப்பான், உலகத்திலேயும் நல்ல வாழ்க்கை தான். பாவத்தை நோக்கி போகக்கூடியவன் உலகத்திலேயும் வீணா போய் மறுமையிலையும் நாளைக்கு வீணா போயிடும். நன்மையை செய்கிறவனால தீமை செய்ய முடியாதா? தீமையை செய்கிறவனால நன்மை செய்ய முடியாதா? கொஞ்சம் நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சாத்தியம்தான். அல்லாஹ் அப்படிதான். மலக்குகள் இருக்காங்க பாருங்க, அவங்கள படைச்ச விதம் வேற. மலக்குகள் இருக்கிறாங்களே, அவங்க நினைச்சா கூட அவங்களால தப்பு பண்ண முடியாது. அல்லாஹ் தாலா மலக்குகளை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது லா யாசூன் அல்லாஹ் மா அமரஹும், அவர்களுக்கு அவன் என்ன ஏவனானோ அதுக்கு அவங்க மாறு செய்ய மாட்டாங்க. வயஃபலூன மா யூமரு, என்ன ஏவப்பட்டதோ அதான் செய்வாங்க. நில்லுன்னா நிற்பாங்க, ருக்குல இருந்தா ருக்குல இருப்பாங்க, சுஜூதுல இருந்தா சுஜூதுல இருப்பாங்க. என்ன ஆர்டரோ அதை அப்படியே செய்வாங்க. பசி கிடையாது, மனைவி கிடையாது, புள்ள கிடையாது, எதுவும் கிடையாது அவங்களுக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறதுக்கு நன்மாராயம் சொல்லுவதற்கு மலக்குகள் வந்தாங்களே, அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாட்டுக்கறியை அறுத்து கொண்டு வந்து வச்சா சாப்பிடுங்க. சாப்பிட்டாங்களா? சாப்பிடல. அல்ல தாக்க ஹதீஸ் தைஃபி இப்ராஹிம் அல் முக்ரமீன், அந்த ஆயத்துல அல்லாஹ் அதை பத்தி பேசுவோம். சாப்பிட்டாங்களா? சாப்பிடல. ஏன்னா அவங்களுக்கு பசி கிடையாது. ஆனா நமக்கு எல்லாமே இருக்கு. அதனால தான் நம்ம அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், அல்லாஹ் படைச்ச படைப்புல சிறந்த படைப்பு நம்ம. எல்லா பிரச்சனையும் இருந்தும் கூட அல்லாஹ்வை நினைக்கிறோம் பாருங்க, இது பெரிய விஷயம், இது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால தான் அல்லாஹ் குரான்ல வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சங்கைப்படுத்தினோம் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். ஆக மேலான பெருமக்களே, மனசுல நல்லது கெட்டது ரெண்டுமே வரும். ஆனா நம்முடைய மனசுல கெட்ட விஷயங்கள் வரும்போது நம்ம அதை செய்யக்கூடாது. மனசுல கெட்டது தோணுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அதை செய்யக்கூடாது. நன்மையான விஷயம் தோணுனது அப்படின்னு சொன்னா உடனே செய்யணும், அதை தாமதப்படுத்தக்கூடாது. பாவ செயல் தோணுச்சுன்னு சொன்னா அதை செய்யக்கூடாது. பாவ செயல் தோணுச்சு அப்படின்னா நஃப்ஸை ஏமாற்றணும். எப்படி ஏமாற்றணும்னா அதை கொஞ்சம் டிலே பண்ணி விடணும். அதை டிலே பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக நஃப்ஸு ஏமாந்து போயிடும். மனசுல தோணுனதை உடனே தப்பு பண்ணீங்க, மாட்டினீங்க. நஃப்ஸுக்கு கொடுக்குற ப்ராக்டிஸ் இது. நான் அதைத்தான் சொல்ல வரேன். மனசுல ஒரு கெட்டது தோணுது அப்படின்னா அதை தள்ளி போடணும், தள்ளி போடணும். அப்படி தள்ளி போட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பழகி ஒரு கட்டத்தில் நஃப்ஸு சரியாயிடும். நன்மை தோணுது அப்படின்னு சொன்னால் அதை தள்ளி போட்டுறாதீங்க. அதை தள்ளி போட்டீங்க முடிஞ்சு கதை. நன்மை தோணுச்சு அப்படின்னா அதை உடனே செய்யணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்து சைத்தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா அதை செய்ய விட மாட்டான். ஏதாவது சைத்தான் செய்ய விடுறானா இல்லையோ, நம்ம கூட இருக்கிற பெரிய சைத்தான் நஃப்ஸு இருக்கு பாருங்க, அது செய்யவே விடாது. விடாது. நம்ம ரமலான் மாசத்திலேயே நம்ம பார்க்குறோம், சைத்தானெல்லாம் விலங்கிடப்பட்டு விட்டது, எல்லாத்தையும் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி தூக்கி போட்டான் அப்படி சொல்லி எல்லாம் ஹதீஸ்ல இருக்குது. ஆனால் நோம்பு மாதம் வந்தும் கூட சில பேருடைய வேலையெல்லாம் பார்த்தோம்னா அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் காப்பாற்றணும். எப்படிங்க இது அப்படின்னா, இவர்கிட்ட இருக்குது சைத்தானை விட பெரிய சைத்தான் நஃப்ஸு இருக்கு, எல்லாத்தையும் இருக்குது, அது இருக்கு. நோன்பு திறக்கிற நேரத்தில் கூட பார்த்தோம்னா நமக்கு துவாவுடைய அக்கறை கிடையாது, அல்லாஹ்வுடைய ஒரு பயம் இல்லை, அச்சம் இல்லை, சாப்பாட்டு நோக்கம் வந்துடுது அந்த இடத்துல. நஃப்ஸு ஏமாத்துது எப்படி எப்படியெல்லாம், எந்த கடையில் பஜ்ஜி வாங்கினா நல்லா இருக்கும், சம்சா வாங்கினா நல்லா இருக்கும், சர்பத்து எப்படி போட்டால் நல்லா இருக்கும். ரூஹ் அப்சா தான் வேணும். ரூஹ் அப்சா, இந்த சாதாரண நன்னாரி சர்பத்துலாம் இல்லை, ரூஹ் அப்சாவை அப்படி போட்டு விட்டு ஐஸ்கிரீமை போட்டு சாப்பிடணுங்க. இப்படியெல்லாம் நஃப்ஸு சொல்லுது. சைத்தான்லாம் விளங்கிட்டாச்சு, ஆனால் நஃப்ஸு இருக்கு பாருங்க, அது அப்படி சொல்லிக்கிட்டு. ஆக மேலான பெருமக்களை நஃப்ஸை கட்டுப்படுத்துங்க, அவ்வளவுதான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லுகிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹ. யார் நஃப்ஸை சுத்தமாக்குனாங்களோ பரிசுத்த அவங்க வெற்றி அடைந்தார்கள். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹ. யார் அதை விட்டுட்டாங்களோ அவர்கள் நஷ்டம் அடைந்தார்கள் அப்படின்னு இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நஃப்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.